நண்பர்களே நமஸ்காரம். நாம் இப்போ திருச்செங்கோடு சூரியம்பாளையம் பகுதியில் தளபதி இட்லி கடை அப்படின்னு ஒரு இட்லி கடை ரொம்ப ஃபேமஸ். இந்த பகுதியில் வந்து எல்லா திருமண நிகழ்ச்சி, சுற்றுலா போகிறவங்க எல்லாருமே இங்கே தான் வந்து இட்லி வாங்குவாங்க. இட்லி மட்டுமே தனியாக இங்கே கிடைக்கிறது. ஒரு இட்லி மூணு ரூபான்னு சொல்லி கொடுக்குறாங்க. இதை பாருங்கள், ஒரு குடிசை தொழில் மாதிரியே செய்கிறாங்க. ஆனால் தரமாக ரொம்ப ரொம்ப நீட்டாக சுத்தமாக செஞ்சு கொடுக்குறாங்க. ரொம்ப இட்லி நல்லா இருக்குது. இப்போ நாம் வந்து நாளைக்கு காலையில் பயன்படுத்துறதுக்கு இப்போயே இட்லி வாங்குகிறோம். மழை பெஞ்சிட்ருக்கு, கடுமையான மழை. ஆனாலும் பாருங்கள், இட்லி வாங்கிட்டு போகிறோம். ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ இட்லி எடுக்கிறத நம்ம பார்க்கலாம் வந்து. ஆ இட்லி வெந்துருச்சு. இப்போ அங்கே ஊற்றிட்டு இருக்காங்க, இதில் வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், நம்ம சகோதரி வந்து எப்படி இட்லி வந்து எடுக்கிறாங்கன்னு பாருங்கள். அவ்வளோதாங்க, இட்லி ரெடி. ஒரு இட்லி பானையில் கிட்டத்தட்ட நூற்றி பத்து இட்லி வரதா சொல்கிறாங்க. தளபதி இட்லி கடை, மல்லிகைப்பூ இட்லி, பேரே மல்லிகைப்பூ இட்லி. இட்லி அப்படியே சுட சுட ஆவி பறக்க பறக்க நமக்கு கொடுக்குறாங்க வந்து. இது எத்தனை வருஷமா அக்கா செஞ்சிட்ருக்கீங்க?
எங்கள் மாமியார் மாமனார் முப்பது வருஷமாக செய்கிறாங்க.
நாராயணா. ஆ முப்
நாங்கள் ஒரு பதினஞ்சு வருஷமாக செய்கிறோம்.
முப்பது வருடங்களாக இந்த தொழிலில் இவங்க சிறப்பாக செயல்பட்டுட்டு இருக்காங்க. நம்ம ஊரில் இப்படி ஒரு இட்லி கடை, தலையன் வீட்டு பங்காளிகள் கோவிலுக்கு நேர் ஆப்போசிட்டில் தளபதி மல்லிகைப்பூ இட்லி. இந்த கடையில் தான் நம்ம இட்லி வாங்க வந்திருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டு நிகழ்ச்சினா இங்கே கடையில் வந்து இட்லி மட்டும் வாங்கிக்கலாம். நீங்கள் சட்னி சாம்பார் நீங்கள் தனியாக செஞ்சுக்கலாம் வந்து. பாருங்கள், இட்லி ஆவி பறக்க பறக்க நமக்கு செஞ்சு கொடுக்குறாங்க. மதுரை மல்லிகைப்பூ இட்லி ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதை விட இப்போ திருச்செங்கோட்டிலேயே இந்த மாதிரி கிடைக்கிறது ரொம்ப சந்தோஷம். நமஸ்காரம்.